வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நண்பர்கள் அனைவருக்கும் உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாளாம் தை திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறக்கட்டும், உங்கள் வாழ்க்கையிலும் வளம் பிறக்கட்டும், நன்றாக செழிப்பாக இருக்கும். பால் பொங்குவது போல் உங்களுடைய வாழ்க்கையும் பொங்க வேண்டும், இன்பம் பொங்க வேண்டும், செல்வம் பொங்க வேண்டும். அனைவரும் அனைவரும் பெற்று நலமோடு வாழ்க. நம்ம சேனல் சார்பாக உங்களை அனைவரையும் வாழ்த்துக்கிறோம். வாங்க, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் திருப்பணி கரிசல்குளம் மயன் மந்திரன் அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு 2000 பிளாட்டு இருக்குங்க. இதில் ஒரு 1000 வீடு வந்திருக்குன்னு சொல்லியிருப்போம். 4 சென்ட் பிளாட்டு, 3 சென்ட் பிளாட்டு, சின்ன சின்ன பிளாட்டாக தான் இங்கே இருக்கும். நம்ம அதான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து வடக்க பார்த்து 3 சென்ட்டில் 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பிளாட் கார்னருக்கு அடுத்தானியும் வந்திருக்குங்க. வடக்க திசை வந்து வடக்க பார்த்துருக்கு. அளவு வந்து 3 சென்ட்டு, விலை வந்து ஒரு சென்ட் விலை 1,25,000 ரூபாய் மட்டும்தான். பாருங்கள், வீடெல்லாம் இருக்குது, ரோடு வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, குடிநீர்லாம் வந்துட்டுங்க. ஆத்தண்ணியெல்லாம் உள்ளே வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ள ரோடெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த சிமெண்ட்டு கல்லை வச்சு ரோடெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் நேராக வந்தால் பார்த்துக்கலாம். நேராக இப்போ நீங்கள் சைட்டு பார்க்கணும், ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நண்பர்கள்லாம் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, சைட்டு வாங்க, நேராக வந்து பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிறதெல்லாம் என்ன உண்மை தானா அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நேராக வாங்க, பிடிச்சிருந்தா வாங்குங்க, சந்தோஷமாக இருங்க. வாங்க, நம்ம சைட்டை பார்க்க போவோம். பாருங்கள், எல்லாமே வீடெல்லாம் இருக்குது. நீங்கள் நம்ம சைட்டுக்கு கீழ்ப்பக்கம் தான் நமக்கு வந்து மேற்கு புறவழிச்சாலை வரப்போது. அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம். நம்ம சைட்டு கிழக்கு தான் மேற்கு புறவழிச்சாலை போகுதுங்க, வரப்போகுதுங்க. அதாவது கன்னியாகுமரி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ரோடு, கன்னியாகுமரி ரோடு. அப்புறம் பார்த்திங்கன்னா பத்தமடை அம்பாசமுத்திரம் ரோடு, சேரமாதேவி ரோடு, அப்புறம் நெல்லை டு தென்காசி 4 வழிச்சாலை, அப்புறம் தச்சநல்லூர் ரோடு, தாழையூத்து ரோடு, அப்புறம் வந்து மதுரை பைபாஸ். இந்த 6 ரோடு எல்லாம் ஜாயிண்டாக போகுது. நாளைக்கு இந்த ரோடெல்லாம் ரிங் ரோடெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெளியில் போய் எந்த ரோடுனாலும் நீங்கள் போய்க்கலாம். எந்த ரோட்டில் நம்ம சைட்லேருந்து ஒரு 500 மீட்ரு கிழக்க தான் அந்த ரோடு வருது. நீங்கள் நேராக வந்தால் பார்த்துக்கலாம். பிளாட் தேவைப்படுறது இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக வாங்க, சைட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தோன்னா அட்வான்ஸ் தாங்க, மகிழ்ச்சியாக வாங்கிக்கோங்க. நம்ம ஒரு பிளாட்டோட விலை சென்ட் விலைக்கே பிளாட்டு கொடுக்க போகிறோம். மொத்தம் 3 சென்ட் 3,75,000 ரூபா தான். சிட்டிக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் 3 லட்சம் 4 லட்சம்னு சொல்கிறாங்க. கொண்டா நகரத்தில் நமக்கு அதுக்கு பேக் சைடில் தான் நம்ம இந்த சைட்டே இருக்குங்க. செம்மண் பூமியை தான் பார்த்திங்களா, செம்மண் பூமி, கரிச மண்ணெல்லாம் கிடையாது. மின்சார வசதி இருக்குது, வீடுலாம் இருக்குது. நன்மை ஆட்கள்லாம் நடமாட்டிட்டு தான் இருக்காங்க. அங்கங்கே நம்ம இடம் வாங்கி வீடெல்லாம் கட்டிகிட்ருக்காங்க. டவுன்லாம் நெருக்கடியாக இருக்குன்னு இந்த பக்கம் வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், இங்கே தான் 3 சென்ட் பிளாட்டு வடக்க பார்த்து இருக்குங்க. மின்சார வசதியெல்லாம் இருக்குது.
மக்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், வீடு கட்டினாலும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உலகெங்கும் வாழும் நண்பர்களுக்கு இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். முதல் தடவை சேனல் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு யாரும் தேவை என்றால் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், thank you.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.